தமிழுக்கு ஒரு புதிய கதைக்களம். 3 அடி உயரமே உள்ள ஒரு பெண், சொந்தக்காரர்கள்ல இருந்து அக்கம் பக்கத்தினர் இருந்து எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் வந்து அவளை வந்து கைவிடும் போது அன்பை மட்டுமே நம்பி அன்பை மட்டுமே கோரும் அவளுடைய அடி ஆழத்திலிருந்து எழுகின்ற அந்த தன்னம்பிக்கையின் மூலமாக வாழ்வை எப்படி அவள் தகவமைத்துக் கொள்கிறார், அதிலிருந்து ஒருபோதும் வீழ்ந்து விடாத ஒரு மனுஷியாக எப்படி கோசலை என்ற அந்த கதாபாத்திரம் தன்னை வடிவமைத்துக் கொள்கிறது. அவளுக்கு எத்தனையோ துன்பங்கள் வருது. அவ வந்து அவநம்பிக்கை இருந்தால் கூட அதை தாண்டி காதலின் மேல் இருந்த நம்பிக்கையில் வந்து ஒருவரை வந்து திருமணம் செய்கிறாள். அந்த திருமண வாழ்க்கையில் கூட ஒவ்வொரு கணமும் இது எங்காவது ஒரு இடத்தில் வந்து முற்று பெறும் என்ற ஒரு பயம் வந்து அவளை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. அந்த பயத்துக்கு காரணம் என்னன்னா, இப்படியான உடல் குறைபாடு உள்ளவர்களை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது, ஒருபோதும் இந்த சமூகம் வந்து அவர்களுக்கு நம்பிக்கையும் அன்பையும் வந்து கொடுப்பதே இல்லை அப்படின்ற அந்த அவநம்பிக்கையிலிருந்து அவளுடைய பயமும் வந்து உற்பத்தி ஆகிறது. அந்த பயத்தின் ஊடாகவே பயத்தை களைந்து கொண்டே அவள் எப்படி ஒரு தன்னம்பிக்கை மனுஷியாக முன்னேறுகிறாள் என்பதைத்தான் வந்து கோசலை நாவல் சொல்கிறது. வட்டார வழக்கோடு பல புதிய தமிழ் சொற்களோடு இந்த நாவலை படைத்திருக்கிறார் தமிழ் பிரபா. மிக முக்கியமான நாவல்.